வர்றீங்களா? கடைக்கு போகலாம். இல்லை இல்லை, இப்போ அவிய வர நேரமாயிட்டு நம்ம கடைக்கு போனோம்னா ஏதாச்சும் அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. வரட்டும், வந்தப்புறம் நம்ம போவோம்.
என்ன பேச்சு நடந்துட்டு இருக்கு போலயே.
ஆமாங்க, சும்மா தான் பேசிட்டு இருக்கோம். வேற என்ன பேச்சு இருக்கீங்க பேச?
ஆமா, வேற என்ன வேலை இருக்கீங்க? பேசுறது மட்டும்தான் வேலை. உன் பொண்டாட்டிக்கும் உன் தம்பி பொண்டாட்டிக்கும் ஒரு வேலை செய்யலையா? சமையல் செய்யல, பசி எடுக்குங்க, நீங்களே ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க. உன் பொண்டாட்டி என்ன பேச்சு இதெல்லாம்? கேளு என்னன்னு.
என்ன இது, அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா? அப்படி சொன்னியா நீ அம்மைய பார்த்து?
என்னைக்குமே உங்கள் அம்மா அரையும் குறையுமா தானங்க சொல்லுவாவ. பாதி விஷயத்த சொல்லுவாவ, பாதியை மறைச்சிடுவாவ. முழுசா சொல்லுங்க தே, என்ன நடந்ததுன்னு. நான் சொன்னதை மட்டும் சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு அதையும் உங்கள் மகன்கிட்ட தெளிவாக சொல்லுங்க.
அக்களுக்கு வயிறு வலிச்சுதியா? கஞ்சி குடிச்சப்பதான் வலிச்சுதுன்னா அதான் கஞ்சில என்ன போட்டான்னு கேட்டேன். இது ஒரு குற்றமாயா? இது ஒரு தப்பா? இதுல என்ன இருக்கு? அதை பெருசா எடுத்துக்கிட்டு நான் என்னத்தையோ கலந்துட்டேன் கலந்துட்டேன்னு சொல்றியேன்னுட்டு அதை ஒரு சாக்கா வச்சுட்டு சோறு பொங்காம இருக்காயா உன் பொண்டாட்டி?
கஞ்சியில் என்ன போட்டான்னு கேட்கலங்க, என்னத்தையோ நீ கலந்துட்டான்னுட்டாவ. உங்கள் அம்மாவும் உங்கள் அக்காவும் என்ன சண்டைக்கு வராவ என்கிட்ட. நீ கலந்து என்னத்தையோ கொடுத்துட்டா, நான் வீட்டை விட்டு போகலன்ட்டு நீ என்னத்தையோ கலந்து கொடுத்துட்டா, அதனால தான் என்னை பழி வாங்கிட்டாங்க அவ. அதை மாதிரி பண்ணுற ஆளா நான்? சொல்லுங்க. இப்படி ஒருத்தியை பார்த்து சொன்னா அவள் இனிமேல் சமையல் செய்வாளா செய்ய மாட்டாளா?
ஏமா அப்படி கேட்டிய? அப்படி பண்ற ஆளாவா? இத்தனை வருஷமா உங்களுக்கு சோறு செஞ்சு போட்டுட்டு இருக்காளே, என்னைக்காச்சும் அவ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி வச்சிருக்காளா? இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டா அப்புறம் எவ அப்படி செய்வா சமையல்? இதை மறைச்சிட்டியே என்கிட்ட. நீங்க முழுசா சொல்ல வேண்டியதானே என்ன நடந்ததுன்னு.
என் பிள்ளை அழுதோடனே ஏதோ ஒரு பதட்டத்துல கேட்டுவிட்டேன். அது ஒரு தப்பா? அவ அம்மா கேட்டா அவ எப்படி இருப்பாளா? அதை ஒரு பெரிய காரியமா எடுத்துட்டு இனிமே நான் செய்யவே மாட்டேன்னு உட்காந்துருக்கா. இந்த வயசான காலத்துல நானா செய்ய முடியும்?
சரி உடு கையிலு, அதான் தெரியாம கேட்டுட்டேன் பதட்டத்துலன்றவல்ல. இனி அதை நீ பெருசுப்படுத்தாத, ஏதாச்சும் செய்யி போ. கோச்சுக்காத கையிலு, அம்மைய பத்தி தான் உனக்கு தெரியும்ல.
ஏதோ பதட்டத்தில் சொல்லிட்டேன்னு சொன்னாவ பாருங்க, அதை நான் ஒத்துக்கிறேன், அதை வேணா சொல்ல சொல்லுங்க. ஆனால் எங்கள் அம்மா கூட ஒப்பிடுறாவ பற்றியில, அதை மட்டும் தயவு செஞ்சு இனிமேல் ஒப்பிட சொல்லாதீங்க. என்னால் தாங்க முடியல, எனக்கு நெஞ்சுவலியே வந்துடும் போல இருக்கு. என்றைக்குமே எங்கள் அம்மா என்னை பற்றி இப்படி பேச மாட்டாவ. இதே உங்கள் அம்மா உங்கள் அக்காவை பற்றி இப்படி பேசுவாங்களா? அதனால அம்மா அம்மா தான், மாமியார் மாமியார் தான் பார்த்துக்கங்க. எங்கள் அம்மா கூட தயவு செஞ்சு இனிமேல் ஒப்பிடாதீங்க.
சரி சரி, போய் ஏதாச்சும் செய்ய சொல்லு. வயிறெல்லாம் காந்துது பசியில.
நான் செய்ய மாட்டேங்க, என்னால் செய்ய முடியாது. இவ்வளோ நாள் நீங்கள் என்ன சொன்னீங்களோ எல்லாத்தையும் கேட்டு மழுங்கி நான் எல்லாம் செஞ்சேன். இனிமே நான் செய்கிறதா இல்லை.
ஏன் நீ வர வர இப்படி இருக்கா? முதல்ல நீ இப்படி இருக்க மாட்டிய, எதனாலும் சரின்ட்டு போய் செய்வா கேட்டுட்டு. வர வர ரொம்ப மோசமா இருக்கா நீ. இப்படிலாம் நடந்துக்கிட்டா அது குடும்பத்துக்கு சரி வராது பத்துக்க. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
அவ்வளோதான் சொல்ல முடியும் உங்களால். வேற என்ன சொல்ல முடியும்? வேற எதுவும் சொல்ல முடியாது. நான் ஏதோ அடிமையை மாதிரி இருந்தோன்னா நீங்கள் காலம் தள்ளுறிய. வேற ஒருத்தையும் உங்களுக்குலாம் மாட்டியிருந்தோன்னா அந்த குடும்பத்துலலாம் உங்களால் காலம் தள்ளி இருக்கவே முடியாது. பார்த்துக்கங்க. என் பொண்ணு இப்படி வருவா, மாசக்கணக்காக உக்காருவா, அவளுக்கு அவள் குடும்பத்துக்கெல்லாம் செஞ்சு செஞ்சு போடணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கணும்.
நாடகத்தில் வர்ற மாதிரி கதாநாயகி மாதிரி நீங்கள்லாம் காலையில் எழுந்து எல்லாருக்கும் பெட்டை எழுப்பி எழுப்பி போய் பெட்டில் போய் காஃபி கொடுத்துட்டு அதை மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க எல்லாம். அது நாடகத்துக்கு சினிமாவுக்கு தான் சரி வரும். நிஜ வாழ்க்கையிலலாம் அப்படி வராது பார்த்துக்கோங்க. அதை மாதிரி எவ்வளோலையும் பண்ணிட்டு இருக்க முடியாது. நான் இவ்வளோ நாள் அப்படி தான் பண்ணிட்டு இருந்திருக்கேன். அதான் நீங்கள்லாம் இப்போ இப்படி பேசிகிட்டு இருக்கிய. கல்யாணம் கெட்டிட்டு வந்ததே வேலை செய்யன்னு தான் சொல்கிறாவ உங்கள் அம்மா. இதை கேட்டுட்டு இனிமேல நான் வேலை செஞ்சுட்டு வேலைக்காரியாக இருந்தேன்னா என்னை விட பெரிய முட்டாள் எவ்வளவுமே கிடையாது.
இப்ப இது என்னதான் பண்ணணுங்க? அதுக்கு இதுக்கு முடிவு தான் என்ன? இப்படி இருந்துட்டு இருந்தா அப்புறம் வேலையை செய்யாம எப்படி சாப்பிடுவா நீ?
அதை நீங்கள் தான் சொல்லணும் என்ன முடிவுன்னு. அம்மாவும் மகனும் பேசி முடிவெடுத்து சொல்லுங்க என்ன ஏதுன்னு எனக்கு.
ஓ, உன் பொண்டாட்டி தனி கொடுத்தன போ ஐடியா போட்டுட்டு இருக்காடா. அதை தான் இதை ஒரு சாக்கை வச்சு உட்காந்துருக்கா போல. அதானே சாதாரணமாக சொன்ன பேச்சு இவ்வளோ பெருசாக எடுத்து வந்து உட்காந்துருக்கா இன்னைக்கு தனி கொடுத்தனம் போனோன்னு. அதானே பார்த்தேன் என்ன கதைன்னு. ஓ, இதுதான் விஷயமோ? அதெல்லாம் நடக்காது. என் பிள்ளையெல்லாம் நான் தனியாக அனுப்ப முடியாது. என்னமோ உன் பொண்டாட்டி நல்லவா அப்படி இப்படின்லாம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தியே வரிசையா அடிக்கி அடிக்கி. இப்போ தெரியுதா அவ யாருன்னு? தனி கொடுத்தனம் போகணுமா? தனி கொடுத்தனம், இது நம்ம குடும்பம், நம்ம புருஷன், நம்ம மாமியாரு அப்படின்னு நினைச்சிருந்தானா இவளுக்கு ஒரு நினப்பு இப்படி வருமா? இந்த வார்த்தை பேசுவாளாவா?
நம்ம வீடு நம்ம மாமியார் நம்ம நாத்தனாருன்னு நினச்சதுனால தான் பேசாமல் அமைதியாக இருக்கேன். நீங்களும் உங்கள் மாவளும் பேசிகிட்டு இருந்தீல்ல, நான் தோத்துட்டேம்மா, தோற்று அவமானப்பட்டு அந்த வீட்டுக்கு என்னால் போக முடியாதுன்ட்டு ஒரு நாடகம் போட்டிங்கல்ல, முதுகு பிடிச்சிக்கிச்சி வயிறு வலிக்குதுன்னு. அந்த நாடகம் தெரிஞ்சும் என் புருஷன்கிட்ட கூட நான் சொல்லலை. அப்படி நான் நினைக்காம இருந்திருந்தேன்னா சொல்லியிருந்திருப்பேன். நினச்சதுனால தான் அமைதியாக இருந்தேன் பார்த்துக்கங்க. ஏன் உங்கள் மருமகனுக்கு சொல்ல தெரியாது நடிக்கிறவ ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு? எதுக்கு சொல்லலை? அதுக்கு தான் சொல்லலை. உங்கள் அக்கா மட்டும் மாமியாரை பார்க்க போக மாட்டாவலாம். உடம்பு சரியில்லாத அவியில போய் பார்த்தா என்ன தப்பு? அதுக்கு நாடகம் நடிச்சுட்டு உட்காந்துருக்காவல்ல. நான் ஒன்றும் அதை மாதிரி நாடகம் நடிக்கலையே. வியமோவா எப்போ வேணா இங்கே வரலாம், எவ்வளோ நாள் வேணா தங்கலாம், தங்கிட்டு போகலாம், அவிய இஷ்டம். ஆனால் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னா பர்மிஷன் கேட்கணும். 1 மணி நேரத்தில் வந்துரு, 2 மணி நேரத்தில் வந்துரு, இப்போ போகக்கூடாது. அது என்னது பர்மிஷன் கேட்டு போகிறது? பொண்ணுங்களும் எப்போ வேணாலும் போகலாம். அவங்க அம்மா வீட்டுக்கோ அக்கா வீட்டுக்கோ எப்போ வேணாலும் நினச்ச நேரத்துக்கு போயிட்டு வரலாம். மருமகளுக்கு ஒரு நியாயம், மகளுக்கு ஒரு நியாயம். மக மட்டும் வந்து வீட்டில் உட்காந்துக்கணும், மருமக போயிடக்கூடாது. உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் வேலைக்காரி மாதிரி. சரி, வரும்போது நம்ம வாங்கன்னு கேட்குறோம், போகும்போது போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறது இல்லை இவிய மகா. அன்னைக்கு உங்கள் அக்கா சொல்லவா செஞ்சாவ? அவ பாட்டுக்கு போயிட்டாவல்ல, ஒரு மரியாதை கூட இல்லை. தம்பி பொண்டாட்டி ஒரு மருமகளாச்சே வீட்டுக்குன்னு நம்ம தான் வந்தால் எல்லாம் செஞ்சு கிஞ்சி போடுறோம். ஆனால் போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறது கிடையாது. ஆனால் நம்ம வரும்போது மட்டும் வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்க வச்சு அழைக்காத குறைய அழைக்கணும். எங்களுக்கு மட்டும் ரோசம் மானம்லாம் இருக்கக்கூடாது. உங்கள் அக்காவுக்கு உங்கள் அம்மாக்கெல்லாம் ரோசம் மானம் எல்லாம் இருக்குது, மரியாதைலாம். அப்போ நாங்கள்லாம் என்ன சூடு சொரணை இல்லாமல் இருக்கோமா? கல்யாணம் கட்டிட்டு வந்துட்டு அதுக்குன்னு சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டா இருக்கணும். எங்களுக்கும் தன்மானம் இருக்குல்ல.
வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி.